இந்த செய்தியை பாருங்களேன். If this task is postponed or neglected, the church's vitality will weaken and the loss will be irreparable. அதாவது ஒரு காரியத்தை நம்ம செய்யாம போய் இல்ல தள்ளி போட்டோம் அப்படின்னா சபை பலவீனமாயிரும், நிறைய பிரச்சனை வரும், நம்ம செஞ்ச தப்ப நம்மளால எதிர்காலத்துல மாத்த முடியாம போயிரும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எழுதியிருக்காரு. இது என்ன காரியம்? இது எந்த சபையை சேர்ந்தவர் இந்த காரியத்தை சொல்றாரு? அவர் என்ன சொல்ல வர்றாரு? என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்ற காரியத்தை குறித்து நம்ம இந்த வாரம் விளக்கமா பார்க்க போறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். சில முக்கியமான காரியங்கள் நம்ம கிறிஸ்தவர்களா இருக்க ஒவ்வொருத்தவங்களும் அவசியமா தெரிஞ்சுக்க வேண்டிய சில சம்பவங்களும், சில சுத்தி நடக்கிற ஒரு சில காரியங்களை பார்த்து நம்ம உணர வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இந்த வாரம் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான காரியங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இப்ப நான் வாசிச்சது பாத்தீங்க அப்படின்னா, நார்த் கொரியா தேசத்தை சேர்ந்த ஒரு விசுவாசி, அவரு அவர் தேசத்துல நடக்கிற பிரச்சனையை பத்தியும் அங்க என்ன நம்ம சபையில செய்ய வேண்டும் அப்படின்ட்டு ஒரு சில காரியங்களை சொல்லி வந்து ஒரு அலுவலகத்துக்கு அவர் எழுதியிருக்காரு, கடிதமா எழுதியிருக்காரு. அதை தான் வந்து அந்த செய்தியில முழுக்க போட்டிருக்காங்க. அதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை தான் எடுத்து வாசிச்சேன். அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சில விஷயங்கள் நம்ம செய்யணும், அப்படி செய்யலைன்னா வருங்காலத்துல சபை பலவீனமாயிரும், அதனால உடனே நம்ம சில நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த காரியத்தை பத்தி நான் விளக்கமா உங்களுக்கு சொல்றதுக்கு முன்பாக இந்த நார்த் கொரியா தேசத்துடைய சபை வரலாறு பற்றி நம்ம எல்லாரும் சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரலாற்று ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நார்த் கொரியால ஆயிரத்தி அறுநூத்தி மூன்றாம் ஆண்டு தான் வந்து கிறிஸ்தவம் அப்படின்னு ஒரு விஷயமே வந்து அவங்க எல்லாருக்கும் தெரிய வருது. ஆனா எப்போ கிறிஸ்தவம் நல்லா வளருது, எல்லாருக்குமே வந்து ச-, சத்தியம் கரெக்டா வேதத்தின் அடிப்படையில போய் சேருது அப்படின்னு பார்த்தோம்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு தான். முத முத வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது முப்பத்தி மூணாம் ஆண்டு இந்த காலகட்டத்துல வந்து பிரான்ஸ் தேசத்துல இருந்து மிஷினரிகள் எல்லாம் கிளம்பி இங்க கொரியால வந்து ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து இந்த இவங்க கொரியா அப்படின்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தஞ்சுக்கு அப்புறம் தான் வந்து நார்த் கொரியா சவுத் கொரியா அப்படின்னு பிரியுது. அதுக்கு முன்னால வந்து கொரியா வந்து ஒரே தேசமா தான் இருந்துச்சு. இருபதாம் நூற்றாண்டோடைய தொடக்கத்துல இருந்து தான் வந்து சபை வந்து பயங்கரமா வளருது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டுல பியாங்யாங் ரிவைவல் அப்படின்ட்டு ஒரு எழுப்புதலுக்கு அப்புறம் தான் வந்து இந்த சபையில வந்து ஒரு பெரிய மாற்றமே வருது. பியாங்யாங் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இது இன்னைக்கு இருக்க நார்த் கொரியாவோட தலைநகரமா இருக்கு. இங்கதான் வந்து ஒரு பெரிய எழுப்புதல் வெடிக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டுல. அதாவது எப்படின்னா, இதை பத்தி உங்களுக்கு சுருக்கமா நான் சொல்றேன்.
ஆகஸ்ட் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டுல வந்து அன்னைக்கு இருந்த சில மிஷனரிகள் எல்லாம் கூடி ஒரு வேத பாட வகுப்பும் ஒரு ஜெப கூட்டமும் நடத்துறாங்க. அப்போ அவங்க கூடி வந்து சேர்க்கும்போது கிட்ட ஏறக்குறைய ஒரு நூறு கிறிஸ்தவர்கள் வந்து சேர்ந்து என்ன செய் முடிவு பண்றாங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து தினம் ஒரு மணி நேரம் வந்து இந்த தேசத்துல ஒரு எழுப்புதல் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம் அப்படின்னு சேர்ந்து கூடி வராங்க. அவங்க அப்படியே தொடர்ந்து அப்படியே ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசி பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டுல வந்து பெருமளவில் ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். ஒரு பயங்கரமான ஒரு எழுப்புதல் வந்து அந்த இடத்துல வெடிக்குது. தேசம் முழுக்க வந்து அந்த எழுப்புதல் பரவுது. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த நாட்கள்ல இருந்த அந்த ஐ விட்னஸ் சொல்லுவாங்கல்ல, அதை நடந்ததை பார்த்ததை வந்து அவங்க சில புத்தகங்கள் எழுதுவாங்க. இவங்க எல்லாருமே வந்து அவங்க புத்தகத்துல என்ன எழுதுறாங்க அப்படின்னா, ஜனங்க எல்லாருமே அவங்க பாவ உணர்வு அடைஞ்சு பயங்கரமா வந்து கர்த்தருடைய வார்த்தை அந்த நற்செய்தியை கேட்ட உடனே அழுது அழுது வந்து ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே அழுகுறாங்க. எல்லாருமே அவங்களோட பாவத்தை பப்ளிக்கா அறிக்கை செய்றாங்க. அது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா வந்துட்டு, ஒவ்வொருத்தவங்க வந்து யாருக்கு விரோதமா என்ன பாவம் செஞ்சாங்களோ அவங்கள போய் அந்த ஊர்ல போய் அவங்க வீடுகள் தோறும் போய் அவங்க பாவத்தை அறிக்கை செய்ய ஆரம்பிக்கிறாங்களாம். யாராவது ஒரு பொருளை திருடி இருந்தாங்கன்னா உடனே போய் அந்த பொருளை திருடினவங்கள்ட்ட போய் திரும்ப கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கடன் செலுத்தாம இருந்தாங்கன்னா உடனே போய் கடனை செலுத்த ஆரம்பிக்கிறாங்களாம். அதாவது அந்த ஊர் முழுக்க வந்து ஒரு மாதிரி பரபரப்பா இருக்கான். எல்லாருமே அழுது அவங்க செஞ்ச தப்பு எல்லாருமே தைரியமா பப்ளிக்கா வந்து அறிக்கை செஞ்சு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்களாம். எல்லாரும் அதை பார்த்து அவங்களோட பாவ உணர்வை பார்த்து இன்னும் ஒரு சில பேர் வந்து கர்த்தர்கிட்ட திரும்புகிறாங்க. கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கும் அதிகமான பேர் வந்து அந்த அன்னைக்கு அந்த அந்த ரிவைவல் காலகட்டத்துல மட்டும் வந்து ரட்சிப்புக்குள்ள வராங்க. இன்னொரு குறிப்பு சொல்லுது, ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து சில நாட்களுக்கு மூடிட்டாங்களாம். ஏன்னா சிறு பிள்ளைகள் மொக்கண்டு அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு அவங்க லெவல்ல அவங்க செஞ்ச சின்ன சின்ன தப்பை கூட வந்து அறிக்கை செஞ்சு மனம் திரும்ப ஆரம்பிச்சாங்களாம். அவ்வளோ அற்புதமான ஒரு காரியம். இது என்ன அளவுக்கு போயிருச்சு அப்படின்னா, பியாங்யாங் அந்த ஊரை வந்து ஜெருசலம் ஆஃப் the east அப்படின்னு சொல்ற அளவுக்கு அநேகர் வந்து கிறிஸ்தவத்துக்கு திரும்புறாங்க. அநேகர் கிறிஸ்துவிடம் திரும்புகிறாங்க. அவ்வளோ அற்புதமா கர்த்தருடைய வல்லமையை ஜனங்களால பார்க்க முடியுது. ஆனா இப்படி இருக்கும்போது கரெக்டா ஒரு மூணே வருஷத்துல பயங்கரமான ஒரு எதிர்ப்பை வந்து கிறிஸ்தவம் சந்திக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து ஜப்பான் தேசம் வந்து கொரியா தேசத்தை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய சிலை வழிபாடுகளை வந்து உள்ள கொண்டு வர ஆரம்பிக்கிறனால கிறிஸ்தவர்கள் நீங்களும் வந்து நீங்க இந்த காரியத்துக்கு முன்னாக நீங்க வணங்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மறுப்பு தெரிவிக்கிறனால வந்து என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா, அங்கிருந்தே வந்து கிறிஸ்தவர்களை வந்து கொலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கிறிஸ்தவம் வந்து அப்போதான் வந்து ஒரு உபத்திரவத்துக்குள்ள வந்து கடந்து செல்ல ஆரம்பிக்குது நார்த் கொரியால. மறுபடியும் சொல்றேன், அது வந்து நார்த் கொரியான்றது அந்த பகுதி, பியாங்யாங்ன்றது நார்த் கொரியா பகுதியில இருக்கறனால நார்த் கொரியான்னு உங்களுக்கு நான் சொல்றேன். ஆனா இதை விட சபை எப்போ வந்து பயங்கரமான ஒரு உபத்திரவத்துக்குள்ள போக ஆரம்பிக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு அப்புறம் தான்.
இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, கொரியாவை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. அதாவது நார்த் கொரியா, சவுத் கொரியான்னு. நார்த் கொரியா வந்து ரஷ்யாவோடைய சப்போர்ட்ல இருக்கு. சவுத் கொரியா வந்து அமெரிக்காவோட சப்போர்ட்ல மாறுது. இந்த நேரத்துல, இந்த காலகட்டத்துல இப்படி பிரியும் போது நார்த் கொரியா என்ன செய்றாங்க அப்படின்னா, ஜூச்சே அப்படின்னு ஒரு ஐடியாலஜியை வந்து பின்தொடர ஆரம்பிக்கிறாங்க. அதை சுருக்கமா உங்களுக்கு விளக்கி சொல்லணும் அப்படின்னா, மூணு கோட்பாடுகள் அவங்களுக்கு இருக்கும். அதாவது அரசியல், பொருளாதாரம், படைபலம். இந்த மூணு காரியமே வந்து நம்ம நம்மளை சார்ந்துதான் இருக்கணும், நம்ம தேசத்தை சார்ந்துதான் இருக்கணும். இது வெளியே எந்த தேசமும் நமக்கு உதவி செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த தேசத்தை ஆளுகிற தலைவருக்கு தான் வந்து அவரை தான் நீங்க வணங்கணும், அவரை நீங்க பாதுகாக்கணும். இதுதான் வந்து நம்மளுடைய கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூச்சே அப்படின்ற ஒரு காரியத்தை வந்து அவங்க கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஆண்டு ஆண்டுக்கு அப்புறம். அதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா வேற எந்த மதமுமே வந்து தேசத்துக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நார்த் கொரியால வந்து கிறிஸ்தவத்தை தடை செய்யறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் எப்படி போகுது அப்படின்னா வந்துட்டு, மொத எல்லா சபையிலையும் எச்சரிக்கை பண்றாங்க. நீங்க சபையை மொத மூடுங்க, நீங்க வந்து இனிமே வந்து கிறிஸ்தவத்தை நீங்க பின்தொடரக்கூடாது அப்படின்ட்டு மொத கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒரு எச்சரிப்பு வர ஆரம்பிக்குது. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு, நார்த் கொரியால இருந்து சவுத் கொரியாவுக்கு நிறைய பேர் மொத்தமா வந்து அப்படியே மூவ் ஆக ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா சபை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து போயிட்டே தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல என்ன ஆரம்பிக்குது அப்படின்னா, நீங்க கிறிஸ்தவத்தை விட்டு விலகல அப்படின்னா, இல்ல உங்ககிட்ட பைபிள் இருந்துச்சு அப்படின்னா உங்களை நாங்க கொலை செஞ்சிருவோம், மரண தண்டனை கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனைகள்லாம் மிக கடினமாக மாற ஆரம்பிக்குது. பயங்கரமான ஒரு உபத்திரவத்துக்குள்ள சபை கடந்து செல்லுது. என்ன பண்றாங்கன்னா, இருக்கிற எல்லா சபை, எத்தனை சபை இருக்கோ எல்லாத்தையும் மொத்தமா ஒண்ணு இடிச்சிடுறாங்க, இல்ல எரிச்சிடுறாங்க. ப- எங்க எங்கெல்லாம் யார் யார் வீட்டுலலாம் வேதாகமம் இருக்கோ அதை அவங்க தேடி போய் அதுக்குன்னு ஒரு டீம் வச்சு தேடி போய் கண்டுபிடிச்சு அதெல்லாம் மொத்த மொத்தமா எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு தைரியமா வெளியே சொல்லவே முடியாத அளவுக்கு நார்த் கொரியா தேசம் போயிருச்சு. அதனால சபை வந்து அண்டர் கிரவுண்ட் சர்ச்சா மாறிடுச்சு. அதாவது வெளியரங்கமா வந்து இந்த இடத்துல நாங்க ஆராதிக்கிறோம், இந்த இடத்துல நாங்க வந்து கிறிஸ்துவ ஃபாலோ பண்றோம், இங்க நாங்க கூடி வரோம் அப்படின்னு வெளியரங்கமா சொல்லாம அவங்க வீடுலயோ யாருக்கும் தெரியாம, அரசாங்கத்துக்கு தெரியாம மறைமுகமா வந்து கூடி வந்து வேதத்தை வாசிக்கிறாங்க, ஆண்டவரை பின்தொடர்றாங்க. அந்த காரியங்கள்லாம் அப்படியே தொடர்ந்து நடந்து ஆரம்பிக்குது. இப் இதான் வந்து அந்த அண்டர் கிரவுண்ட் சர்ச்சோடைய ஆரம்ப நாட்களா இருக்கு. எப்படி ஜனங்க எல்லாமே வந்து கூடி ஆராதிக்கிறாங்க அப்படின்னா, அந்த காரியங்கள்லாம் கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ரெண்டு மூணு பேருக்கு மேல கூடி வர மாட்டாங்க. அதிகபட்சமே ஒரு மூணு பேர் இல்ல நாலு பேர் தான். அது அதுவும் எப்போ அ இன்னும் சில இடங்கள்லாம் எ- ஒரு சில பகுதியிலலாம் வந்து நடுராத்திரி காடு மாரி இருக்க பகுதியில போய் ரகசியமா போய் அங்க சேர்ந்து ஒரு வசனத்தை எடுத்து வசனத்தை வாசிச்சு ஒருத்தர் ஒருத்தர் ஆறுதல் சொல்லி ரெண்டு மூணு சங்கீதங்களை பாட்டு பாடி துதிச்சு இந்த மாதிரி தான் வந்து ஆராதனை செஞ்சு வந்தாங்க. ஒருத்தவங்களுக்கு இன்னொரு வசனத்தை சொல்லி கொடுக்குறாங்கன்னா ரகசியமா ஒருத்தர் ஒன் ஆன் ஒன் கான்வர்சேஷன் தான். அவங்களால மொத்தமா இப்ப நம்ம கூடி வர மாதிரிலாம் அவங்களால வந்து கூடி வர முடியாது. அதுவும் ஒரு சில பேருடைய சாட்சிகள்லாம் நான் பார்த்தேன். அவங்க எப்படி பைபிள் வாசிப்பாங்க அப்படின்னா, நடு ராத்திரியில எந்திரிச்சு போயிட்டு, மரத்தடியில எங்கேயாவது ஓரமா வந்து வேதாகமத்த வந்து ஒளிச்சு வச்சிருப்பாங்களாம். அத தோண்டி, அத எடுத்து நிலா வெளிச்சத்துல தான் வந்து ஏதாவது ஒரு சின்ன பகுதியாவது வாசிச்சுட்டு, அத போய் மத்தவங்க யாராலலாம் பைபிள் வாசிக்க முடியாதோ, அவங்க கிட்டலாம் போய் சொல்ல ஆரம்பிப்பாங்களாம். இப்போ இந்த பைபிள் எப்படி வந்து இப்படி இவ்ளோ ஸ்ட்ரிக்ட்டா வந்து அரசாங்கம் இருக்கு. அ அதாவது கிறிஸ்தவம் அப்படின்னு சொன்னாலே வந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பு இருக்க காலகட்டத்தில, எப்படி வந்து இவங்க கிட்ட பைபிள் இப்பயும் போய் சேருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நெறைய வழிகள் இருக்கு. மொத வந்து என்ன செய்றாங்கன்னா, ஒண்ணு சைனால சவுத் கொரியாலருந்து அரிசி மூட, இல்லன்னா சோப்பு டப்பா, இல்ல ஷாம்பு பாட்டில் இந்த மாரி பொருட்களுக்குள்ள சின்னதா ஒரு வேதாகமத்த வச்சு, மறைச்சு வச்சு அப்படியே வந்து தேசத்துக்குள்ள வந்து எடுத்துட்டு வராங்க. சவுத் சைட்லருந்து, அதாவது நார்த் கொரியா கீழ சவுத் கொரியாலருந்து ஒரு சில பேர் மிஷனரீஸ், ஒரு சில இந்த கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷன் இவங்க எல்லாருமே வந்து அங்க இருக்க விசுவாசிகளுக்கு பைபிள் கொண்டு போய் சேர்க்கணுன்றக்காக என்ன செய்றாங்க அப்படின்னா, ஹீலியம் பலூன் இருக்குமாம். அந்த பலூன்குள்ள வந்து என்ன செய்வாங்கன்னா, பைபிளோ, இல்ல ட்ராக்ஸோ, இல்ல சின்னதா ஆடியோ டிவைசஸ். இது ஏன் ஆடியோ டிவைசஸ்னா வந்து சின்ன டிவைஸ்க்குள்ளே வந்து அவங்களால வந்துட்டு மொத்த ஆடியோ பைபிளே வந்து அவங்கள அதுக்குள்ள ஸ்டோர் பண்ண முடியும். அதனால சின்ன ஆடியோ டிவைசஸ், மெமரி கார்டு இந்த மாரி இதெல்லாம் உள்ள வச்சு, பெரிய பெரிய ஹீலியம் கேஸ் பலூன்குள்ள வந்து இத நிரப்பி, காத்து நார்த் வ நார்த் பக்கமா, வட பக்கமா வந்து காத்து காத்து அடிக்கும்போது, இந்த பலூன அப்படியே பறக்க விடுவாங்களாம். அது கொஞ்சம் திசைக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து டிராவல் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கர் மூலமா கண்டுபிடிச்சு, அதுவே பலூன வெடிக்கிற மாரி வந்து ஒரு ஆப்ஷன் செட் பண்ணிருவாங்க. ஸோ அப்ப பலூன் வெடிச்சோனே, அந்த காடு பகுதியில வந்து முழுக்க வந்து கீழ அப்படியே பைபிள் விழும். அங்க மறைமுகமா வாழ்ற விசுவாசிகள் போய் அந்த காரியத்த போய் அவங்க எடுத்துக்குவாங்க. இது சவுத்ல இருந்து நடக்கிற காரியம். நார்த் சைட்ல இருந்து சைனா பார்டர்ல இருந்து எப்படி வந்து பைபிள் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா, யாலு ரிவர், தூமன் ரிவர் ரெண்டு நதி இருக்கு. இந்த நதி வழியா என்ன செய்வாங்கன்னா, ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலுக்குள்ள பைபிள வச்சு, அத நல்லா வாட்டர் ப்ரூஃபா இருக்க மாரி நல்லா அத பேக் பண்ணி, குறிப்பிட்ட மணி நேரங்களுக்கு அப்புறம் அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம்க்கு அப்புறம் லைட் எரியிற மாரி உள்ளுக்குள்ள ஒரு டிவைஸ் செட் பண்ணி, அந்த நதியில வந்து பாட்டில தூக்கி போட்டுருவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, சைனால இருந்து அந்த நதியில இருந்து அப்படியே ஓடி வந்து நார்த் கொரியா பகுதி வரைக்கும் வரும்போது, கரெக்ட்டா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அந்த லைட் எரியறனால, இங்க மறைமுகமா வாழ்ற விசுவாசிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பாட்டில வந்து அந்த லைட்ட பார்த்து அவங்களால பார்த்து எடுத்துற முடியும். அத எடுத்து அத மறைச்சு வச்சு, அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொருத்தருக்கா அந்த வசனத்த போய் சொல்லிக் குடுக்குறது, அந்த மாரி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில பேரு, அங்க நார்த் கொரியாக்குள்ளே ரட்சிக்கப்படுறவங்க, ரகசியமா என்ன செய்வாங்கன்னா, தேசத்த விட்டு தப்பிச்சு போவாங்க. சைனாக்கோ இல்ல சவுத் கொரியாக்கோ. எதுக்காக? இங்க அடிமைத்தனம் பண்றாங்க, இல்ல இங்க கிறிஸ்தவத்த வளர விட மாட்றாங்க, ஃபாலோ பண்ண விட மாட்றாங்க. அங்க போனா சமாதானம் வாழலாம் அப்படின்றதுக்காகவா? கண்டிப்பா கிடையாது. அவங்க தேசத்த விட்டு எதுக்கு போவாங்கன்னா, அந்த தேசத்துக்கு போயி எவ்ளோ தூரத்துக்கு சத்தியத்த அவங்களால தியானிச்சு படிக்க முடியுமோ, அவ்ளோ தூரத்துக்கு படிச்சுட்டு, மறுபடியும் வந்து நார்த் கொரியாவுக்கே வந்து ஊழியம் செய்றதுக்காக. ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, மொத்த புத்தகத்த, அதாவது புதிய ஏற்பாட்டுல ஒரு சில புத்தகத்த, அதாவது வசனம் இல்ல, அதிகாரம் இல்ல. மொத்த புத்தகத்தையே வந்து மனப்பாடம் பண்ணிட்டு, இங்க உள்ள திரும்ப வந்து சொல்லிக் குடுக்க ஆரம்பிப்பாங்களாம். ஏன்னா வந்து மனப்பாடம் பண்ணிட்டாங்கன்னா, அவங்க கையில எதுவும் வச்சிருக்க தேவையில்ல. ஒரு இடத்துல ஓரமா நின்னு எதுவுமே அவங்க கையில ரெஃபரன்ஸே இல்லாம மொத்த வசனத்தையும் அப்படியே சொல்லிக் குடுக்க முடியல. அதனால அவ்ளோ தூரத்துக்கு எஃபோர்ட் போட்டு இந்த வேதாகமத்த உள்ள கொண்டு வரதுக்கோ, இல்ல மற்றவங்களுக்கு சொல்லிக் குடுக்கறதுக்கோ முயற்சிகள் எடுக்கப்படுது. இவங்க சந்திக்கிற உபத்திரவங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, யார்கிட்டயாவது ஒரு வேதாகமத்த இருக்கத அந்த அதிகாரிகள் பார்த்துட்டாவோ, இல்ல அவங்க ஜெபிக்கிறத பார்த்துட்டாங்களாவோ, அவங்க உடனே வந்து ஒண்ணு அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும். இல்லன்னா வந்து அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு சிறை தண்டனைய அவங்க அனுபவிக்கணும். நார்த் கொரியால இருக்கிற விசுவாசிகள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒருக்க கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்கன்னா, அடுத்த நொடியே கர்த்தருக்காக இரத்த சாட்சியா மரிக்கிறதுக்கு ஆயத்தமா இருப்பாங்க. அங்க ஒரு லட்சம் விசுவாசிகள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு லட்சம் பேருமே இரத்த சாட்சியா மரிக்க ஆயத்தமா இருப்பாங்க. ஒருவேளை இது கேட்க நான் அண்டர் கிரவுண்ட் சர்ச் ரகசியமா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா, ஒருவேளை யாராவது அதிகாரிகள் கிட்ட மாட்டுனாங்கன்னா, ஒரு செகண்ட் கூட இரத்த சாட்சியா மரிக்கிறதுக்கு அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. தைரியமாக கர்த்தருக்காக நிக்கிறவர்களா இருப்பாங்க. இப்போ வெளிய இருந்து பார்க்க சபை வந்து அங்க பிரச்சனையில போகுதுன்னு இருக்கும். இன்னும் ஒரு சில நார்த் அதிகா நார்த் கொரியால இருக்க அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து, நாங்க அண்டர் கிரவுண்ட் சர்ச் எல்லாம் நாங்க ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சில செய்திகள்ல சொல்றாங்க. ஆனா அப்படி இருந்துமே ஸ்டாட்டிஸ்டிக்கலா பார்த்தோம் அப்படின்னா, அங்க இருக்க சபை பயங்கரமா வளருது. இப்போ உங்களுக்கு அந்த செய்தி ஆரம்பத்துல உங்களுக்கு ஒரு செய்தி வாசிச்சேன்ல, அந்த செய்தியிலருந்து அவரு அங்க இருக்க விசுவாசி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்ம இப்படியே போகக்கூடாது. நம்ம அடுத்த தலைமுறைய ரெடி பண்றதுக்கு வாலிப பிள்ளைங்களுக்கு நம்ம இன்னும் நம்ம சுவிசேஷத்த சொல்லணும். அவங்கள இன்னும் சீஷர்களாக்கணும். அவங்கள நம்ம ரெடி பண்ணணும். அப்படின்னா தான் அடுத்த தலைமுறைக்கு நற்செய்தி போகும் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு விஷனோட அவங்க வந்து தொ- பணி செஞ்சுட்டு இருக்காங்க. நல்லா பாருங்க. பயங்கரமான உபத்திரவத்துக்குள்ள சபை போகுதுன்னு பார்க்கிறோம். ஆனா அவங்க விஷன் முழுக்க முழுக்க அடுத்த ஜெனரேஷனை எப்படி ரீச் பண்றது, இன்னும் எப்படி சீஷர்கள் உருவாக்குறது அப்படின்ட்டு சபை வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. இங்க ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம கவனிக்கணும். எதனால இவங்க நம்ம கண்டிப்பா வந்து நம்ம வாலிப பிள்ளைங்களை போய் நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்போ சமீப காலமா வந்து அங்க ஒரு சட்டம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, சின்ன பிள்ளைங்க மொக்கண்டு வந்து என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா வந்துட்டு, அவங்க பள்ளிக்கூடத்துல உங்க வீட்ல உங்க அம்மா இல்ல அப்பா இல்ல சொந்தக்காரங்க யாராவது வந்து இந்த மாதிரி அ, ஜெ- ஜெபிக்கிற மாதிரி கையை இப்படி வைக்கிறாங்க, இல்ல தலையில முக்காடு போட்டிருக்காங்க, ஆ, அவங்க சொல்ற வார்த்தைகள் வேற மாதிரி இருக்கு, இல்ல வீட்ல பைபிள் மாதிரி ஏதாவது புத்தகம் இருக்கு, அந்த மாதிரி இருந்தா நீங்க எங்ககிட்ட உடனே வந்து சொல்லணும் அப்படின்ட்டு சின்ன பிள்ளைங்க வந்து அவங்க பெற்றோருக்கு விரோதமா எழும்புற மாதிரி அவங்க எல்லாரையுமே வந்து ட்ரெயின் பண்றாங்க. அதாவது அங்க வந்து எப்படின்னா வந்துட்டு சின்ன பிள்ளை வந்து ஏதாவது ஒரு வசனம் சொல்லுச்சுன்னா அப்போ விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு வயசு பிள்ளைய மொக்கண்டு அவங்க கைது செஞ்சு சிறைச்சாலையில வைக்கிற அளவுக்கு பயங்கரமான ஒரு உபத்திரவத்தின் மத்தியில தான் வந்து அந்த சபை போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கனால அந்த சபை ஜனங்களால நார்த் கொரியாவால வந்துட்டு ஈஸியா வந்து பிள்ளைங்கள்ட்ட போய் நம்மளால சத்தியத்தை சொல்ல முடியல, அதனால வாலிப பிள்ளைங்களை நம்மளால போய் ரீச் பண்ண முடியல அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறனால அவங்க ஃபோக்கஸ் வந்து இன்னும் அதிகமா வாலிப பிள்ளைங்க பக்கம் திரும்புது. இப்போ ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இதுக்கு அப்படியே முரண்பாடா சவுத் கொரியால இருக்கு. சவுத் கொரியா வந்து கிறிஸ்டியன் ஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உலகத்துல இருக்க லார்ஜஸ்ட் ப்ரீசைபேட்டரியன் சர்ச்சா இருக்கட்டும், இல்ல பேப்டிஸ்ட் சர்ச்சா இருக்கட்டும், இல்ல இன்னும் வேறு சில டினாமினேஷன் இல்ல இருக்க பெரிய பெரிய சபைகளா இருக்கட்டும், வேர்ல்ட்ல லார்ஜஸ்ட் சர்ச் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா அது சவுத் கொரியாவா தான் இருக்கும். கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேல ஜனங்கள் வந்து இங்க இருக்கவங்க ரட்சிக்கப்பட்டவங்களா தான் இருக்காங்க.
ஏசியால ஹையஸ்ட் கிறிஸ்டியானிட்டி பாப்புலேஷன் எங்க அப்படின்னா சவுத் கொரியா தான். ஆனா அப்படி இருந்தும் சபை அங்க ஸ்டாட்டிஸ்டிக்கலா, அதாவது புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த தேசத்துல இருக்க ஜனங்கள், குறிப்பா வாலிப பிள்ளைங்க பின்மாற்றத்துல போறாங்க. அதிக பேர் நாத்திகத்துக்கு மாறுறாங்க அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. எவ்வளவு முரண்பாடா இருக்கு பாருங்களேன். ஒரு பக்கம் நார்த் கொரியால வந்து சபை வந்து உபத்திரவத்துல போனாலும், ஆனா அங்க இருக்க சபை வந்து வளர்ந்து கொண்டே தான் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா, சபை வந்து பயங்கர பெருசு பெருசா இருக்கு. நிறைய பேரால கூடி வர முடியுது. என்னனாலும் ஃப்ரீடமா செய்ய முடியுது. ஆனா சபை பின்மாற்றத்துல போகுது. ஜன வாலிப பிள்ளைங்க எல்லாருமே வந்து கிறிஸ்தவத்தை விட்டு நாத்திகத்துக்கு திரும்புறாங்க. இப்படி இருக்கிற நிலைமையில இதை பார்த்து நம்மளும் இன்னைக்கு ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்க்கிற காரணமே அதுதான். இன்னைக்கு நம்ம தேசத்து மேல மிகப்பெரிய க- ஒரு கிருபை கர்த்தர் கொடுத்திருக்கார். நம்மளால வந்து இன்னைக்கு உபத்திரம் இருக்குதான். ஆனா நார்த் கொரியாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது வந்துட்டு சம்மந்தமே கிடையாது. ஒரு சதவீதம் கூட கிடையாது. ஏன்னா உலகத்திலே வந்து கிறிஸ்தவங்க எங்க அதிகமா வந்து பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னா வந்து அது நார்த் கொரியா தான். அப்படி இருக்கும்போது அதை பார்க்கும்போது நம்ம தேசத்துல வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நம்மளால அ அதை ஒப்பிடும்போது நமக்கு நிறைய லிபர்ட்டி இருக்கு. நிறைய சுதந்திரம் இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம அந்த காரியத்தை, நம்ம கிருபையை நம்ம பயன்படுத்துறோமா? நம்ம உண்மையிலே வந்து இந்த நற்செய்தியை வந்து நம்மளால எவ்வளவு பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவ்வளவு பேர் கொண்டு போய் சேர்க்கிறோமா? இயேசு வந்து அழகா வந்து ஒரு வசனம் சொல்றாரு. மத்தேயு பத்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல, போகையில் பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கியுங்கள். எட்டாவது வசனத்தோட கடைசி பகுதியை பார்த்தோம்னா, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இன்னைக்கு நம்மளுடைய ரட்சிப்பா இருக்கட்டும், இல்ல கர்த்தர்ட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொண்ட காரியங்களா இருக்கும், எல்லாமே நம்ம இலவசமா தான் பெற்றுக்கொண்டோம். ஆனா நம்ம இலவசமாய் கொடுக்கிறவர்களா இருக்கோமா? இது நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு காலம். கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருமே இந்த நார்த் கொரியா சபையை பார்த்து அவ்வளவு உபத்திரவத்திலேயே அவங்க தைரியமா போய் ரத்த சாட்சியா மரிக்க ஆயத்தமா இருக்காங்க. நற்செய்தியை போய் அறிவிக்கிறவர்களா இருக்காங்க. கர்த்தருக்காக ஏதோ ஒரு காரியத்தை செய்ய தயாரா இருக்காங்களே. அதே போல இன்னைக்கு நம்ம தேசத்து மேல இருக்க கிருபையும் நம்ம பயன்படுத்தணும். அதை நம்ம வீணடிக்காம, ஏன்னா என்னைக்கு நாள் காலகட்டம் தலைகீழா மாறலாம். யோசிச்சு பாருங்க. எருசலேம் East, Jerusalem of the East அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு பகுதி அப்படியே ஆப்போசிட்டா நீங்க அண்டர் கிரவுண்ட் சர்ச் போற ஒரு நிலைமையில இருக்கு. என்னைக்குனாலும் யாருக்குனாலும் எந்த நிலைமையில நம்ம மாறலாம். அப்போ நம்ம இன்னைக்கு தாமதமின்றி இந்த நற்செய்தியை அறிவிக்கிறவர்களா மாறணும். கர்த்தருடைய ராஜ்யத்தை கெட்டவர்களா நம்ம நிச்சயமாக மாறணும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு விடயமுடன் உங்களை சந்திக்கிறோம். God bless you.